Ahaa Visu மையநேய அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நிர்வாண குளியல் பாகம் 2. நேற்று முதல் பாகம் பார்த்தோம். இந்த இரண்டாவது பாகத்தில் மகாலட்சுமி இளம்பெண் வடிவத்தில் இருந்தவள் என் கணவரை காப்பாற்றுங்கள் என்று கதறினால் பலரும் முன்வந்த பொழுது மகாலட்சுமி சொன்னால், உங்களில் யார் பாவம் பண்ணாமல் இருக்கிறீர்களோ அவர்கள் மட்டும்தான் என் கணவரை தொட முடியும். மீறி தொட்டால் நீங்கள் எரிந்து சாம்பலாகி விடுவீர்கள் என்று சொன்னால். காப்பாற்ற வந்த பலரும் பின்வாங்கி சென்று விட்டார்கள். ஒரு சிலர், பெண்ணே நீ அழகாக இருக்கிறாய், ஏன் இந்த கிழவனுக்காக பரிதாபப்படுகிறாய், உன் வாழ்க்கையை நீ வீணாக்காதே என்று சொல்லி யாரும் அந்த கிழவனை காப்பாற்ற முன்வரவில்லை. கடைசியாக ஒரு இளைஞன் வந்தான். அப்பொழுது மகாலட்சுமி சொன்னால், இளைஞனே, நான் சொன்னது உனக்கு ஞாபகம் இருக்கிறதா? பாவம் பண்ணாதவர்கள் மட்டும்தான் என் கணவரை தொட முடியும். மீறி பாவம் பண்ணவர்கள் தொட்டால் அவர்கள் எரிந்து சாம்பலாகி விடுவார்கள் என்றார். அதற்கு இளைஞன் சொன்னான், தாயே, அம்மையே, இளம்பெண்ணே, நேற்று வரை நான் பாவம் செய்திருந்தேன், நிறைய பாவங்கள் செய்திருந்தேன். ஆனால் இன்று கங்கையில் குளித்ததால் என்னுடைய பாவங்கள் எல்லாம் போய்விட்டது. கங்கை நீரில் யார் குளிக்கிறார்களோ அவர்களது பாவம் போகும் என்று சாஸ்திரங்கள் சொல்லுகிறது. ஆகவே இன்று நான் கங்கையில் குளித்ததால் கங்கா மாதா என்னுடைய பாவங்கள் அனைத்தையும் போக்கிவிட்டார் என்று சொல்லி அந்த கிழவனை தொட்டு கரையேற்றினார். கிழவன் கரையேறினான். உடனே நீ சாம்பலாகவில்லை, ஆகவே நீ பாவம் பண்ணாதவன் தான் என்று சொல்லி மகாவிஷ்ணுவும் லட்சுமி அவனுக்கு தரிசனம் கொடுத்தார்கள். இதிலிருந்து குளிக்கிறவர்கள் அனைவரும் கங்கையில் குளித்துவிட்டு பாவம் போய்விட்டது என்று நினைப்பது சரியல்ல. அவர்கள் உண்மையில் மனதாலும் எண்ணங்களாலும் தூய்மையாக கங்கா மாதாவை நினைத்து, ஆண்டவனை நினைத்து யார் குளிக்கிறார்களோ அவர்கள்தான் உண்மையில் கங்கையில் குளிக்கிறார்கள். அவர்களது பாவம்தான் போகும் என்று மகாவிஷ்ணு சொன்னார். இதை புரிந்து கொண்ட லட்சுமி, அப்படியா, சரி, இனிமேல் யார் பாவம் பண்ணாமல் இருக்கிறார்களோ அவர்களே இந்த கங்கையில் குளிக்க வேண்டும். பாவம் பண்ணியவர்கள் குளித்தால் பாவம் போகும். ஆகவே மனதாலும் தூய்மையாலும் கங்கா நீரை, கங்கா மாதாவை நினைத்து ஓம் கங்கா மாதா என்று சொல்லி மனதார கங்காவை நினைத்து குளித்தாதான் அவர்கள் பாவம் போகும் என்று சொன்னார். சரி, ஏன் நிர்வாணமாக குளிக்கக்கூடாது என்று ஒரு கேள்வி வருகிறதல்லவா? இது ஒரு சிறிய கதை கூட இருக்கிறது. அதை நேரம் ஆகிவிட்டதால் அதை நாளை மூன்றாம் பகுதியில் பார்ப்போம். இதையெல்லாம் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். குளிக்கின்ற பொழுது நாம் அசுத்தமாக பாத் குளியல்.